Vinayaka mission super speciality மருத்துவமனை திறப்பு விழா. புதுச்சேரியில் ஒரே இடத்தில் முழுமையான மருத்துவ சேவைகள். புதுச்சேரி பகுதிக்கான முழுமையான மருத்துவ சேவை அளிக்கும் விதமாக உயர் சிறப்பு அதிநவீன மருத்துவமனையான விநாயகா மிஷன் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையை புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி இன்று திறந்து வைத்தார். இந்த விழாவில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், சட்டமன்ற சபாநாயகர் ஏம்பலம் ஆர் செல்வம், துணை சபாநாயகர் ராஜவேலு மற்றும் கிருமாம்பாக்கம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமிகாந்தன், பாகூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் மற்றும் பல முக்கிய பிரமுகர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்த நிகழ்ச்சிக்கு விநாயகா மிஷன்ஸ் பல்கலைக்கழக வேந்தர் டாக்டர் ஏ எஸ் கணேசன் தலைமை வகித்தார். புதுச்சேரியில் பல்வேறு மருத்துவமனைகள் இருந்த போதிலும் ஒரே இடத்தில் விரிவான மேம்பட்ட சிகிச்சை வழங்கும் ஒருங்கிணைந்த சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை இல்லாததன் காரணமாக சிறப்பு சிகிச்சைக்காக நோயாளிகள் சென்னை மற்றும் அதற்கும் அப்பால் பயணம் செய்ய வேண்டிய கட்டாயத்தில் உள்ளதை கருத்தில் கொண்டு டாக்டர் ஏ எஸ் கணேசன் இந்த நவீன மருத்துவமனையை புதுச்சேரி மக்கள் பயன்பெறும் வகையில் அமைய முயற்சி எடுத்து இன்று பயன்பாட்டிற்காக அர்ப்பணித்துள்ளார். இந்நிகழ்ச்சியில் விநாயகா மிஷன்ஸ் துணைத் தலைவர் டாக்டர் அனுராதா கணேசன், முதன்மை வியூக அதிகாரி சுரேஷ் சாமுவேல், மருத்துவ இயக்குநர் டாக்டர் ஹரிமேனன், ஆறுபடை வீடு மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை நிர்வாகிகள் டாக்டர் கே தாமோதரன், டீன் பொறுப்பு, முன்னாள் ஜிப்மர் இயக்குநர் டாக்டர் விஷ்ணு பட், முன்னாள் எய்ம்ஸ் போபால் இயக்குநர் டாக்டர் சர்மான் சிங், துணை டீன் நிர்வாகம் டாக்டர் ராஜன் ஆகியோரும் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வில் உரையாற்றிய டாக்டர் ஏ எஸ் கணேசன் கூறுகையில், பி எம் எஸ் ஹெச் என்பது புதுச்சேரிக்கு நவீன தொழில்நுட்பம் சார்ந்த உயர்தர சிகிச்சை மற்றும் குறைவான செலவில் மருத்துவ சேவைகளை வழங்கும் ஒரு உயர் சிறப்பு மருத்துவமனை. இம்மருத்துவமனையின் முக்கிய குறிக்கோள் உங்கள் ஆரோக்கியம் எங்கள் நோக்கம் என்று குறிப்பிட்டார். இந்த மருத்துவமனை அவசர சிகிச்சை மற்றும் தீவிர சிகிச்சை பிரிவுகள், அதிநவீன பரிசோதனை வசதிகள், நவீன அறுவை சிகிச்சை அறைகள், உயர்தர உறுப்பு மாற்று அறை உட்பட மற்ற பல்வேறு சூப்பர் ஸ்பெஷாலிட்டி பிரிவுகளுடன் செயல்பட உள்ளது.